காட்டும் என் தெய்வமே எனில் வாருமே தந்தை மகன் தூய் ஆவியின் பெயராலே ஆமீன் இறை வார்த்தைகளை கேட்டல் ஒரு ஆசீர்வாதம் இன்றைய பாஸ்கா வெள்ளிக்கிழமை பெருவிழாவான நாளில் திருப்பலி வாசகங்கள் மூலம் இறைவனது வார்த்தையை நம் உள்ளங்களில் பெற நம்மை தயார் செய்வோம் இயேசுவில் அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை என்பதை அறிவிக்கின்ற திருத்துதர் பணிகள் நூலிலிருந்து முதல் வாசகமும் அவருடைய உயிர்த்தெழுதலை அடையாளப்படுத்தும் யோவானின் நற்செய்தி வாசகமும் இன்று நம்மை ஆழமான விசுவாசத்தில் அழைக்கின்றன இறை வார்த்தையை மனம் வைத்து கேட்போம் இன்றைய திருப்பலி வாசகங்கள் பாஸ்கா வெள்ளி. முதல் வாசகம். இயேசுவில் அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை திருத்துதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம் நான்காம் அதிகாரம் ஒன்று முதல் பனிரெண்டு வரை உள்ள இறை வார்த்தைகள் அந்நாட்களில் பேதுருவும் யோவானும் மக்களோடு அப்போது குருக்களும் கோவில் காவல் பேசிக்கொண்டிருந்தனர் தலைவரும் அங்கு வந்தார்கள் அவர்கள் மக்களுக்கு கற்பிப்பதையும் இறந்தோர் இயேசுவின் மூலம் உயிர்த்தெழுவர் என்று அறிவித்ததையும் கண்டு எரிச்சலடைந்து அவர்களை கைது செய்தார்கள் ஏற்கனவே மாலையாகி விட்டதால் மறுநாள் வரை காவலில் வைத்தார்கள் அவர்களுடைய வார்த்தைகளை கேட்ட பலரும் நம்பிக்கை கொண்டனர் இவ்வாறு நம்பிக்கை கொண்ட ஆண்களது எண்ணிக்கை ஏறக்குறைய ஐயாயிரம் மறுநாள் தலைவர்களும் மூப்பர்களும் மறைநூல் அறிஞர்களும் எருசலேமில் ஒன்று கூடினார்கள் அவர்களுடன் தலைமை குருவான அண்ணாவும் கயபா யோவான் அலெக்சாண்டர் ஆகியோரும் தலைமை குருவின் குடும்பத்தை சேர்ந்த அனைவரும் கூடியிருந்தார்கள் அவர்கள் திருத்துதர்களை நடுவில் நிறுத்தி நீங்கள் எந்த வல்லமையால் அல்லது எந்த பெயரால் இதனை செய்தீர்கள் என்று வினவினார்கள் அப்பொழுது பேதுரு தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு அவர்களுக்கு மறுமொழியாக கூறியது மக்கள் தலைவர்களே மூப்பர்களே உடல் நலமற்றிருந்த இவருக்கு நாங்கள் செய்த நற்செயல் எப்படி நிகழ்ந்தது என்பதை குறித்து நாங்கள் இன்று விசாரணை செய்யப்படுகிறோம் நாசரேத்து இயேசுவின் பெயரால் இவர் நலமடைந்து நம்முடன் நிற்கிறார் இது உங்கள் எல்லாருக்கும் இஸ்ரேல் மக்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கட்டும் நீங்கள் இயேசுவை சிலுவையில் அறைந்தீர்கள் ஆனால் கடவுள் இறந்த அவரை உயிருடன் எழுப்பினார் இந்த இயேசுவே கட்டுகிறவர்களாகிய உங்களால் இகழ்ந்து தள்ளப்பட்ட கல் ஆனாலும் முதன்மையான மூளைக்கல்லாக விளங்குகிறார் இவராலேயே அன்றி வேறு எவராலும் மீட்பு இல்லை ஏனென்றால் நாம் மீட்பு பெறுமாறு வானத்தின் கீழ் மனிதரிடையே இவரது பெயரன்றி வேறு எந்த பெயரும் கொடுக்கப்படவில்லை ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி பதிலுரை பாடல் பல்லவி கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்தின் மூலைக்கல் ஆயிற்று கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்தின் மூளைக்கல் ஆயிற்று ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள் ஏனெனில் அவர் நல்லவர் என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என இஸ்ரேல் மக்கள் சாற்றுவார்களாக என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என ஆண்டவருக்கு அஞ்சுவோர் அனைவரும் சாற்றுவார்களாக பல்லவி கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்தின் மூளைக்கல் மூளைக்கல் ஆயிற்று கட்டுவோர் கல்லே கட்டடத்தின் மூளைக்கல் ஆயிற்று ஆண்டவரால் இது நிகழ்ந்துள்ளது நம் கண்களுக்கு இது வியப்பாயிற்று ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றியின் நாள் இதுவே அக்களிப்போம் இன்று அகமகிழ்வோம் பல்லவி கட்டுவோர் புறக்கணித்த கல்லை கட்டடத்தின் மூளைக்கல் ஆயிற்று கட்டுவோர் புறக்கணித்த கல்லை கட்டடத்தின் மூளைக்கல் ஆயிற்று ஆண்டவரே மீட்டருளும் ஆண்டவரே வெற்றி தாரும் ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர் ஆண்டவரது நின்று உங்களுக்கு ஆசி கூறுகிறோம் ஆண்டவரே இறைவன் அவர் நம்மீது ஒளிர்ந்துள்ளார் பல்லவி கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்தின் மூளைக்கல் ஆயிற்று கட்டுவோர் புறக்கணித்த கல்லே கட்டடத்தின் மூளைக்கல் ஆயிற்று நற்செய்தி வாசகம் இயேசு சீடர்கள் அருகில் வந்து அப்பத்தை எடுத்து அவர்களிடம் கொடுத்தார் மீனையும் அவ்வாறே கொடுத்தார் யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் பதினான்கு வரை உள்ள இறை வார்த்தைகள் அக்காலத்தில் இயேசு தம் சீடருக்கு திபேரியக் கடல் அருகே மீண்டும் தோன்றினார் அவர் தோன்றியது இவ்வாறு சீமோன் பேதுரு திதிம் எனப்படும் தோமா கலிலேயாவில் உள்ள கானாவை ஆகியோரோடு இயேசுவின் சீடர்களுள் வேறு இருவரும் கூடியிருந்தனர் அப்போது சீமோன் பேதுரு அவர்களிடம் நான் மீன் பிடிக்கப் போகிறேன் என்றார் அவர்கள் நாங்களும் உம்மோடு வருகிறோம் என்று போய் படகில் ஏறினார்கள் அன்று இரவு அவர்களுக்கு மீன் ஒன்றும் கிடைக்கவில்லை ஏற்கனவே விடியற்காலை ஆகியிருந்தது இயேசு கரையில் நின்றார் ஆனால் அவர் இயேசு என்று சீடர்கள் அறிந்து கொள்ளவில்லை ஏசு அவர்களிடம் பிள்ளைகளே மீன் ஒன்றும் படவில்லையா என்று கேட்டார் அதற்கு அவர்கள் இல்லை என்றார்கள் அவர் படகின் வலப்பக்கத்தில் அவர்களிடம் கூறினார் அவர்களும் அவ்வாறே வீசினார்கள் மீன்கள் மிகுதியாய் அகப்பட்டதால் அவர்களால் வலையை இழுக்க முடியவில்லை இயேசுவின் அன்பு சீடர் அதை கேட்டு பேதுருவிடம் அங்கு நிற்பவர் ஆண்டவர்தாம் என்றார் அதைக் கேட்டவுடன் தம் ஆடைகளை களைந்திருந்த சீமோன் பேதுரு ஆடையை இடுப்பில் கட்டிக்கொண்டு கடலில் குதித்தார் மற்ற சீடர்கள் மீன்களுடன் வலையை இழுத்துக்கொண்டு படகிலேயே வந்தார்கள் அவர்கள் கரையிலிருந்து வெகு தொலையில் இல்லை ஏற குறைய நூறு மீட்டர் தொலையில்தான் இருந்தார்கள் படகை விட்டு இறங்கியவுடன் கரியினால் தீ மூட்டியிருப்பதையும் அதன் மீது மீன் வைத்திருப்பதையும் அவர்கள் கண்டார்கள் அங்கு அப்பமும் இருந்தது இயேசு அவர்களிடம் நீங்கள் இப்போது பிடித்தவற்றில் சில மீன்களை கொண்டு வாருங்கள் என்றார் சீமோன் பேதுரு படகில் ஏறி வலையை கரைக்கு இழுத்தார் வலை நிறைய பெரிய மீன்கள் இருந்தன அவற்றின் எண்ணிக்கை நூற்று ஐம்பத்தி மூன்று இத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை இயேசு அவர்களிடம் உணவருந்த வாருங்கள் என்றார் சீடர்களுள் எவரும் நீர் யார் என்று இயேசுவிடம் கேட்க துணியவில்லை ஏனெனில் அவர் ஆண்டவர்தாம் என்று அவர்கள் அறிந்து கொண்டார்கள் ஏசு அவர்கள் அருகில் வந்து அப்பத்தை எடுத்து அவர்களிடம் கொடுத்தார் மீனையும் அவ்வாறே கொடுத்தார் இவ்வாறு இயேசு இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட பின்பு தம் சீடருக்கு இப்போது மூன்றாம் முறையாக தோன்றினார் ஆண்டவரின் அருள் வாக்கு இறைவா உமக்கு நன்றி இன்றைய வாசகங்கள் நமக்கு பரிசளிக்கின்ற முக்கியமான உண்மைகள் இயேசுவே நம்முடைய மீட்பர் அவர் தரும் அப்பமும் மீனும் நம்மை உயிர்ப்பிக்கும் ஆவியான உணவுகள் அவர் வார்த்தையை நம்பி கேட்ட அனைவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள் இறைவனுடைய வார்த்தை நம் வாழ்வில் ஒளியாகவும் வழிகாட்டியாகவும் இருப்பதாக கிரேஸ் பெல்பியா சேனலை தொடர்ந்து பார்த்து பகிர்ந்து நம் விசுவாசத்தில் வலிமை பெறுவோம் ஆமீன்